எல்லோருக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே அப்படியே நம்மளுடைய WORLD HEALTHAWARE சேனலை ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே சில முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். அது என்னன்னா, முக்கியமாக
எங்கள் வீட்டுக்கு திடீர்னு ரெண்டு விருந்தாளிங்க வந்துட்டாங்க. யாரா என்னடான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தா நாய்ங்க ஒரே குறைச்சிட்டே இருந்தது. என்னடான்னு போய் பார்த்தா ரெண்டு குரங்குங்க. ஒன்று கீழே உட்காந்துது கிளையில, அப்புறம் ஒன்று மேலே உட்காந்து மேல் கிளையில. அப்போ அந்த கீழ் கிளையில உள்ள குரங்கு பார்த்தா அது பாட்டுக்கு அது பறிச்சு சாப்பிட்டுது. என்னென்ன பறிச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இலுப்ப பூவில் அப்புறம் இலுப்ப அந்த காய்களை பறிச்சு சாப்பிட்டுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி பழம் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை வந்து தூக்கி போட்டேன் பாருங்க. டக்குன்னு கேட்ச் பிடிச்சி சாப்பிடுது. அதை அப்படியே பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழம் என்ன சாப்பிடுது, எதுக்கு சாப்பிடுது அப்படின்றத பற்றி அப்படியே நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே பேசுவோம்.
இந்த வாழைப்பழத்தை பற்றி பார்ப்போம். வாழைப்பழத்தில் நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. இது நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்மை விட அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஒன்று. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. குரங்குகள். அதாவது குரங்கு ஏன் அதிகமாக வாழைப்பழத்தை விரும்பி சாப்பிடுது? மனுஷங்க எடுத்துகிட்டு போகும்போது கூட தட்டி பறிச்சாவது சாப்பிடுதில்ல, ஏன் அப்படின்னா அதற்கு காரணம் இருக்குது. அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். ஆற்றல் ஆதாரம். வாழைப்பழம் ஒரு விரைவான மற்றும் எளிதான ஆற்றல் மூலமாக செயல்படுது. இது விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு ஏற்றதாக இருக்குது. அதனால தான் பாருங்கள், இந்த குறும்புத்தனம் பண்ணுற குரங்குகள் பொதுவாகவே ஓடி ஆடி விளையாடுது, தாவுது. அதனால் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது மலச்சிக்கலுக்கு நிவாரணம். வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக்க உதவுது மற்றும் மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. அப்புறம் இதய ஆரோக்கியம். வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோயாளிகளின் இதய நோய் வருவதற்கான அந்த அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது வந்து வேலை செய்யுது, உதவி செய்யுது. அடுத்தது மனநிலையை மேம்படுத்துது. பாருங்களேன், வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் செரோட்டோனின் அப்படின்ற உற்பத்தியை அதிகரிக்க உதவுதாம். இது மனநிலையை மேம்படுத்த பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கண் ஆரோக்கியம். சில வகையான வாழைப்பழங்களில் உள்ள லுடீன் மற்றும் பீட்டா கரோட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண்புரை மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக உதவி செய்கிறது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு நன்மை தருகின்ற இந்த வாழைப்பழத்தை நாம் வந்து நிறைய பேர் பயன்படுத்த மாட்டோம். வெறும் இரவில் வந்து உணவுக்கு அப்புறம் சாப்பிட்ட பிறகு காலையில் கழிவுகள் வெளியேற்றுற ஒரு இதுவாக கருதுகிறோம். அது மட்டும் இல்லை, இது அற்புதமான பலன்களை கொண்டது இந்த வாழைப்பழங்கள். இது பல வகையில் இருக்குது. கற்பூரவள்ளி இருக்குது, பேயன் பழம் இருக்குது, பூவன் பழம் இருக்குது, ரஸ்தாளி பழம் இருக்குது, செவ்வாழை இருக்குது, பச்சை வாழை இருக்குது, இன்னும் பல வகைப்பட்ட வாழைப்பழங்கள் இருக்குது. அத்தனை வாழைப்பழங்களையும் நாம் வந்து பயன்படுத்தணும், உணவில் சேர்த்துக்கணும், சாப்பிடணும், குழந்தைகளுக்கும் நாம் கொடுக்கணும். ஒரு உடல் நலமான, மனநலம் மிகுந்த, உயிர்நலம், உலக நலம் மிகுந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.